அனைவருக்கும் வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, சோதனைகளும் துயரங்களும் அப்படிங்கிற தலைப்புல நாம பார்க்க போறோம். யாக்கோபு எழுதிய திருமுகம் இயல் ஒன்று இறை சொற்றொடர் பதிமூன்று இப்படியாக கூறுகிறது. இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை, அவரும் எவரையும் சோதிப்பதில்லை. ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர். எந்த ஒரு சோதனையும் கடவுள்கிட்ட இருந்து வரல, தன்னுடைய சொந்த நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு இறைவார்த்தையில. துயரங்களுக்கும் சோதனைகளுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குங்க, அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். துயரம் வேற, சோதனை வேற. அந்த சோதனையை துயரத்தோட நம்ம ஒன்னா சேர்க்க கூடாது. ஏன் அப்படின்னா, கடவுளே ஜீசஸே மூணு வகையான சோதனைகளுக்கு உள்ளானார் அப்படிங்கிறது பைபிள்ல நம் நற்செய்தியில தெல்ல தெளிவா கொடுத்திருக்கு. அந்த சோதனைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சோதனையை நம்ம இனி வரக்கூடிய மூன்று நாட்கள்ல நம்ம பார்க்க போறோம். இப்ப சோதனை யாருகிட்ட வருது அப்படின்னா எனக்குள்ள இருந்து தான் வருது. அந்த எனக்குள்ள இருந்து வர துய சோதனை துயரமா ஆகாது அப்படிங்கிறது ஒரு உண்மையானது. ஆதாமுக்கும் ஏவாளையும் நினைச்சு பாருங்க. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சுத்தி வர எத்தனையோ வகையான மரங்கள், பழம், அப்படி இப்படி எக்கச்சக்கமா கடவுள் பட கொடுத்திருந்திருக்கிறாரு. ஆனா அந்த ஆதாம் ஏவாள்ங்கிற ஒருத்தி வந்தோன்ன ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க பாக்குறாங்க, சாத்தானை சந்திச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் சாத்தானை சந்திச்சு முதல்ல அந்த பழத்தை வாங்கினது ஏவாள் தான். அதை சாப்பிட்டுட்டு இவரும் சாப்பிடுறாரு. அப்ப ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு வகையான சோதனைக்கு அங்க ஆட்பட்டுட்டாங்க. யாருகிட்ட? க ஒரு புகழ்ச்சிக்குரியதே இல்லாம இருக்கிறது கூடிய ஒரு இடத்துல, ஒரு மகிமை இல்லாத ஒரு இடத்துல, ஆஹ் மகிமைக்கும் புகழ்ச்சிக்கும் உரிய எல்லா ஆள் இல்லாத ஒரு நபரை வந்து புகழ்ச்சிக்குரியவங்களா மகிமைக்குரியவங்களா ஆட்படுத்தி அவங்கள போற்றி புகழ்ந்தாங்க. அதனால அவங்க அடைஞ்ச சோதனைக்குடைய வேதனை என்ன அப்படின்னா, அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அகற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது பைபிள்ல சொல்லப்படுது. அதனால இன்னும் என்ன ஆனாங்க அப்படின்னா, எல்லா விதமான நன்மைகளையும் இகழ் இழந்து அந்த ஈடு செய்ய முடியாத ஒரு நிலைக்கு ஆளானாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எப்படின்னா, ஒரு தீமையின் நாட்டத்துல இட்டு செல்லப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் பைபிள் சொல்லுது. தீமையினுடைய நாட்டத்துல இட்டு செல்லப்பட்டாங்க. யாரு? சாத்தானால. அப்ப அந்த சாத்தானால வரக்கூடிய அந்த சோதனைய நம்ம துயரமா ஆக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு சிந்தனை. அப்ப துயரத்துக்கும் சோதனைக்கும் ஒரு டிஃபரண்ட் இருக்கு, ஒரு வேறுபாடு இருக்கு. துயரம் எப்போதும் சோதனையா ஆகாது, இது கடவுளிடம் இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லி இனி யாரும் சொல்லாதீங்க. ஜெபம் செய்வோமா? தீர்மானம் எடுப்போம். இயேசுவே, எனக்குள்ளாக என்னிலிருந்து வரக்கூடிய சின்ன சின்ன சம்பவங்கள் அது சோதனையாக மட்டும்தான் இருக்கும். உம்மிலிருந்து அது வரும் துயரமாக இல்லை என்பதை நான் அறிவேன். ஜெபம். இயேசுவே, என்னுடைய செயலால் வரும் சோதனையின் சோதனையை ஜெயிக்க தேவையான பலன் தாரும். ஆமேன்.